RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ்குமார் ராஜகோபால். உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சோழவரம் ஒரு தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் ஆலோசனையின்படி சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் எம். ஜெகன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் சிஎஸ்கே சார்பில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி சோழவரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான மீ. வே. கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சோழவரம், சோழிப்பாளையம், கம்மவார்பாளையம், பொன்னேரி உள்ளிட்ட மொத்தம் 16 அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பொன்னேரியைச் சேர்ந்த கெவின் ஸ்போர்ட்ஸ் அணியினருக்கு ரூபாய் 25,000 ரொக்கப்பரிசும், இரண்டாம் இடம் பிடித்த கம்மவார்பாளையம் கேபி ஸ்டார் அணியினருக்கு 20,000 ரொக்கப்பரிசும் கேடயமும் வழங்கினார். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏ. காசிம் முகமது, சோழவரம் தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கே. எம். துரைவேல், ப. சீனிவாசன், கி. வீரம்மாள், சோழவரம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் சே. அரசு, மாவட்ட பிரதிநிதி இரா. விஜயன், ப. சேகர், பொன் கோதண்டன், 10வது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் எம். சுகவேணி முருகன், எம். ராகுல், பி. அப்பு, டி. தினேஷ், ஜே. பவானி, U. Surya, என். லோகேஷ், எஸ். சஞ்சய், பி. நிஷாத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அப்படி உட்காருப்பா, உட்கார், உட்காருப்பா. முட்டி போடுப்பா. அவர் மறையுது, அவர் பின்னாடி மறையுது. செல்வதுப்பா கொஞ்சம்.